மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
கருணீர நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா சென்ற இடமெல்லாம் அன்னை கூடாது.
ஐயா என்ற வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா
அண்ணே காயம் படுத்த ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிங்க.
சப்ஸ்டியூட் இங்க வந்து சொல்லி தரீங்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள். லாஸ்ட் டூ நிமிஷம், கடைசி இரண்டே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
இன்றைய வீரர் ஜீவிதா நாச்சியார் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கிறார்கள். ஓகே, டைம் ஸ்டார்ட்ஸ் now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மயில் என்ற பெயரை முன்னிறுத்தி கள்ள குலத்துக்கே ராயர் பட்டம் சூட்டி அதிகாரத்தோடு பன்னாட்டு நாடு அமைத்து கோட்டை நாட்டை மிகுந்து மண்ணுக்கு பெயரிட்ட மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி பட்டி முத்து ராஜா அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளைகளை அடக்கிய தெய்வம் என்ற ஒரே நோக்கத்தோடு வெள்ளிய வென்ற வைக்கிய மாண்டிசாமி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அழைப்பு விழாவினை சிறப்பிக்க வருகை விருந்துள்ள வாடி வாசலினுடைய புகழ் வீர தமிழச்சி அன்பு சொந்தங்கள் யோகதர்சினி அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கப்படுகின்றார். சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி பட்டி முத்து ராஜா அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அதற்கு நேற்று விழாவினை சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள ஆடுகளம் புகழ் அன்பு சகோதரர் காமராஜ் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்றவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியினை அழைப்புதல் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை வந்து கொண்டிருக்கின்ற திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் கோபால்பட்டி ஆடுகளம் கோஸ் அன்பு சவரு காமராஜ் அவர்களை விழாவுக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்கள் முன்னாலே போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணை விட்டு மறைந்தாலும் மனிதனை விட்டு மறையாத வாழும் மனித தெய்வம் மேலூரின் செல்ல பிள்ளை ஆர்சாமி எக்ஸ் எம்எல்ஏ அவர்களின் சார்பாக அரிட்டாபட்டி ஆசை தம்பி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அரிட்டாபட்டி இளமநாயகம்மன் முன்னாள் கபடி வீரர் விஜயமுருகன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாவுக்கு வழங்குகின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா ஐயா கந்த வீரமா,
கட்டில மேனியா ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் பலமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கல்லும் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை கோட்டை நாடு அதாவது கும்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சிவகங்கை மாவட்டம் கட்டாட்டி காயப்பட்ட பஸ் பண்ணிக்கங்க. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம்
வெள்ளியங்குன்றம் ஐ கே எம் மாணிச்சாமி வீரர்கள் மிக துடிப்புடன் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்தி
ஆக்கமும் ஊக்கம் வள்ளி தந்திர
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
மயில்ராயன் கோட்டை நாடு
கட்டாணி வட்டி முத்துராஜா அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடக்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
வெள்ளிய கொண்டோ
ஐ கே எம் மாண்டிச்சாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி ஸ்ரீதர் ரோஹித் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அரிட்டாபட்டி இளவனாயம்மனுடைய முன்னாள் கபடி வீரர் விஜயமுருகன் சார்பாக ஐநூத்தி ஒன்று. வாழும் மனித தெய்வம் வேலூரின் செல்ல பிள்ளை ஆசாமி எக்ஸ் எம்எல்ஏ அரிட்டாபட்டி ஆசை தம்பி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாவுக்கு வழங்க பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் முத்துராஜா அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
கட்டாணி பட்டி அந்த காலையிலே அடக்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
வெள்ளிய வென்ற மைக்கே மாண்டிசாமி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாடிற்கு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு உருவாக சங்கத்தினுடைய மதுரை மாவட்ட செயலாளர் ராமின் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டு
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருந்து காலை
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேலம் சிறுகுடி நாடு கீழவளவு நல்லையனார்கள் வீரர்கள்.
வாடிவாசல் சொல்லாந்திருக்கிறேன். கீழ வளவு நல்லியங்கிறார்கள் வாடிவாசல் சொல்லாந்திருக்கா.
அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் நானூர் நாடு தமிழாக்கி புலிக்கரை ஐயனார் துணையோடு ரித்திக் அவரது கருப்பன் காளை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக தேனி மாவட்டம் வெள்ளலூர் நாடு வள்ளுவன் துணையோடு ஏழை காத்தப்பன் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மல்லாகோட்டை கே ஆர் வி ராதாகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வவ்வாறு தோட்டம் தவுடா நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் முத்தங்குடி ராயரவு பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி பால்பாண்டினி குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி பட்டி முத்து ராஜா அவரது கொம்பன் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அண்ணே, இந்த பீரோ மேல உட்கார்ந்திருக்கீல்ல, இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் ஐ கே எம் மாண்டிச்சாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வெள்ளிய ஒன்று இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கண்களை முறைக்க,
காது வெறிக்க,
கால்கள் நாலு வெட்டி உடைக்க,
கொம்பு ரெண்டு குத்தி கிழிக்க,
வலிக்க,
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க,
புகழறிந்த ஊரறிய நாடுகால் பாய்ச்சலுடன் நடனமாட,
நட்ட நடுக்கடலும் நடுங்கி போக,
தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற மயில்ராயன் கோட்டை நாடு
கட்டாணி வெட்டி முத்துராஜ அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய நிறுவனம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் அழகர் கோவில் அருகாமையில் உள்ள வெள்ளியில் கொண்ட அறிக்கையில் ஆண்டிச்சாமி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
பாரம்பரியமும் பண்பாடு மிக்க வரலாற்று சிறப்புடன் ரசிப்பு பெற்ற வீர விளைந்த மன்னர் பாண்டிய மன்னரின் கோட்டையிலே அருள்மிகு ஸ்ரீ அரிட்டாபட்டி இளமநாயகி முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற வரவஞ்சூர நிகழ்ச்சியிலே ஒரு சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
லாஸ்ட் வார் டென் நிமிஷம், கடைசி பத்தே நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெருமையோடு அறிவித்துக் கொண்டு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மயில்ராயன் கோட்டை நாடு
கட்டாணிப்பட்டி முத்துராஜா அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய தெய்வம் என்று ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
வெள்ளியில் வென்ற மைக்கே ஆண்டிச்சாமி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவோ?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை ஒரு காலையா
ஒன்பது வீரர்களா?
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், வேகங்கள் இறங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் வரலாறு போர் ஒரு காலையா?
நாளை வரலாறு போட்டினா இதுலையா ஓட்டி
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
குப்பையில்லா மண்ண குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க.
ஆட்டங்கள் புதியல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கொண்டு வாழ்ந்து நின்றார்.
தமிழர் மாரட்டி செல்லும் மாட்டார்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அடைக்கின்றது.
அரிட்டாபட்டி சீமையிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி உடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிலு சிலுக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைவாக கூட்டி மன்னரை கைகோத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே
உன் வீரியம் கொண்டு விளையாடி
விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி
நிலம் குத்தி மந்தோம் நினைவு அறிவாக்கு திகழ்த்திட காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
காலையா பெண்கள் புலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
இருவிழி ஆட்டமா கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
பலவினை நோக்கமா அதை பம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் எடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்தமோ வீரம் தீராத என்பதற்கு இணங்க அரிட்டாபட்டி சீமலா எங்க ஊரு?
அந்த
அருள்மிகு ஸ்ரீ இளம நாயகி அம்மன் அருளாடுமாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறவாறு பக்கத்து ஊரி.
திரண்டிருக்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
இல்லை திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்த பார்ப்பா.
திமிரா திரளா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு முத்து ராஜா அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
கட்டாணி பட்டி
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகையை பெறுவதற்கு வெள்ளிய குன்றம் ஐக்கிய ஆண்டிச்சாமிகள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டாணிப்பட்டி முத்துராஜ் அவரது கொம்பன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தமிழ்நாடு வடமாநில சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. விதிமுறைகளை பின்பற்றுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்.
வீரர்களே உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
வீரமும் வீரமும் ஒரு சேர வெற்றி தலைவரை பெறுவதற்கு வீரர்களே
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்,
கடைசி ஐந்து நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
Last for five minutes, five minutes, five minutes. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வீரர்கள் அன்பான வேண்டுகோள், இண்டிவிஜுவலா யாரும் உட்கார்ந்துடாதீங்க. தமிழ்நாடு வடமாநில சங்கத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மயில்ராயன் கோட்டை நாடு
கட்டாணிப்பட்டி முத்துராஜ அவரது கொம்பன் காளை
அந்த காலையினை அடக்கிய நிறுவனம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை நடத்தி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
வெள்ளிய வேண்டும் அறிக்கை ஆண்டிச்சாமி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா,
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
வீரமும் வீரமும் ஒரு சேர்ந்து வெற்றி பரிசு பெறுவதற்கு வீரர்களும் உங்களுக்காக வழங்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
சீட்டி அணிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் டிடிவி சார்பாக சவுந்தர் பிரதர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அண்ணா எந்திரிச்சிருங்க.
அண்ணே காயப்படுதா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிங்க.
அண்ணே அண்ணே நீங்க எல்லாம் சொல்றேன்.
காயப்படுதா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
கட்டாணி வட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
வெள்ளிய குன்றத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராஜா அம்பலம் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆண்டி சாமிகள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரரை உற்சாகப்படுத்துங்கள். லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்றே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாக.
கை தட்டுங்க.
அண்ணே காயப்படுத்த ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. காயப்பட்ட நேரத்தை ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. சீட்டி அண்ணே இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. வீரர்கள் அன்பான வேண்டும், இண்டிவிஜுவலா யாரும் உட்காரக்கூடாது. சப்ஜெக்ட் வந்துங்க. சீட்டி அடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இந்த வீரர் வரலாறு படைக்க போவது ஒரு காலையா?
நாளை ஒன்பது வீரர்களா?
அன்னை நிறுத்திய கட்டுரை மேடியா?
கருநீர நாயகர்களா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா என்ற வீரமா?
சென்ற இடமெல்லாம் அன்னை சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா?
அண்ணே காயப்படுத்த ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிங்க.
சைடு இங்க வந்து சொல்லிட்டு இறங்கிறேன்.
சீட்டடிகள் கைதட்டுங்கள். லாஸ்ட் பார் டூ நிமிஷம், கடைசி இரண்டு நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டது நேரம் கடைசி இரண்டு நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
இன்றைய வீரர் வரலாறு வகிக்க போ- அண்ணா, ஐக்கிய நண்பர்கள்.
கையை தூக்கி இறங்குங்க. சப்ஜெக்ட் இறங்குறீங்கன்னா கையை தூக்கி இறங்குங்க. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரம் அண்ணே, சப்ஜெக்ட் யார் இறங்குனது?
அண்ணே, கையை தூக்கிட்டு.
ஓகே.
அவங்க வரக்கூடாது, விஜய் வரக்கூடாது.